நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. அனைவருக்கும் ஜோதிடர் விஷால் விவர்தன் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு மே 18 2025 அன்று நிகழ இருக்கின்ற ராகு கேது பெயர்ச்சி. இந்த ராகு கேது பெயர்ச்சி மேஷ ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான பலன்களை பெற்றுத்தர இருக்கின்றது அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம். மே 18 2025 அன்று ராகு பகவான் அயன சயன போகஸ்தானத்திலிருந்து, அதாவது 12ஆம் இடம் என்கின்ற விரயஸ்தானத்திலிருந்து 11ஆம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்தை நோக்கி பெயர்ச்சியாகின்றார். அதே போல கேது பகவான் ருணரோக சத்ருஸ்தானம் அப்படிங்கிற 6ஆம் இடத்திலிருந்து பஞ்சமஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்திற்கு இந்த கேது பகவான் பெயர்ச்சி ஆகின்றார். இந்த பெயர்ச்சியானது ஒரு நல்ல அற்புதமான பெயர்ச்சியாக இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு அமைய இருக்கின்றது. இந்த பெயர்ச்சியால் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படக்கூடிய தன்மையும், தெய்வ வழிபாட்டில் நாட்டம் அதிகரிக்கும், சில தடைப்பட்ட காரியங்கள் உடனடியாக செய்ய தொடங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும், பெற்றோருடன் இணக்கமான உறவு, உங்களுடைய தெளிவான எண்ணங்களால் குடும்பத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் 11ஆம் இடத்து ராகுவானவர் தர இருக்கின்றார். பெரியோருடைய தொடர்பு ஏற்படும். உங்கள் வாழ்க்கையினுடைய தரம் நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே வருவதற்கான அமைப்பு இருக்கின்றது. நெடுநாளாக உங்களை வாட்டி வதைத்த உடல் உபாதைகளிலிருந்து முழுமையான ஒரு விடுபடக்கூடிய தன்மையானது இந்த ராகுகேது பெயர்ச்சி மேஷ ராசிக்காரர்களுக்கு வழங்க இருக்கின்றது. வெளியூர் மற்றும் வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் உங்களை வந்தடைய இருக்கின்றது. லாபகரமான முதலீடுகள் செய்து உபரி வருமானம் நிரந்தரமாக வர வழிவகை செய்ய இருக்கின்றது. ஆழ்மன தியானம் போன்ற கலைகளை கற்று தேரக்கூடிய அமைப்பானது இந்த பயிற்சியால் ஏற்பட இருக்கின்றது. சகோதர சகோதரிகளினுடைய குறைகளை நீங்களே நீக்கக்கூடிய ஒரு தன்மையானது ஏற்படுகின்றது. முன்பு உங்களை ஏமாற்றியவர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்களே அவர்களை மன்னிக்கக்கூடிய தன்மையானது ஏற்படும். உத்தியோகர்களுக்கு உயர் அதிகாரினுடைய ஆதரவு மிக முழுமையாக கிடைக்க இருக்கின்றது. உங்களுடைய நிறைய விருப்பங்களை உங்களுடைய அலுவலகத்திலே நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ள இருக்கின்றீர்கள்.
சக பணியாளர்கள் பொறாமைப்பட்டு கொண்டிருந்தவர்களெல்லாம் தற்போது உங்களிடம் இணக்கமாக செயல்படுவார்கள். மேலும் உங்களுடைய வேலையிலும் அதிகப்படியான அக்கறை செலுத்தி உயர் பதவி, இடமாற்றம் போன்றவை அனைத்தும் மேஷ ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கின்றது. பொருளாதார நிலையில் இதுவரை இருந்த பற்றாக்குறை தற்போது தீர இருக்கின்றது. நீங்கள் சேமிப்பில் கவனம் செலுத்த இருக்கின்றீர்கள் என்று சொல்லலாங்க. வியாபாரிகளை பொறுத்தவரை கடன் விஷயத்தில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. வியாபாரம் 11ஆம் இடத்து ராகு, 5ஆம் இடத்து கேது வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபகரத்தை ஏற்படுத்தி தருவார் என்று சொல்லலாம். வாடிக்கையாளர்களுடைய நன்மதிப்பை பெற்று வியாபாரத்தில் வளர்ச்சியும் காண்பது இந்த காலகட்டத்தில் சிறப்பாக நடக்க இருக்கின்றது. தரமான பொருட்களை நீங்கள் கொள்முதல் செய்து அதன் வாயிலாக நன்மதிப்பை பெறுவீர்கள். தொழில் வளர்ச்சியும் கூட்டாளிகளால் ஒரு நல்ல லாபமும் இந்த காலகட்டத்தில் ஏற்பட இருக்கின்றது. கலைத்துறையினருக்கு, கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் கலைத்துறைக்காக யாரெல்லாம் முயற்சி பண்ணுறீங்களோ அவர்கள் அனைவருக்கும் ஒரு சிறப்பான பயிற்சியாக இந்த ராகுகேது பயிற்சியானது இருக்கின்றது. முக்கியமாக இசை கலைஞர்கள், பாடலாசிரியர்கள், நடன கலைஞர்கள் போன்ற துறைகளில் உள்ளவர்கள் நல்ல ஒரு வெளியூர் பயணங்கள் மூலமாக நல்ல ஒரு மாற்றமானது ஏற்பட இருக்கின்றது. சக கலைஞர்களிடம் சுமூகமாக நடந்து கொள்ள அமைப்பும், பெரிய பெரிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வருவதற்கான ஒரு சூழ்நிலையும், அதன் வாயிலாக ஒரு சிறப்பான நல்ல ஒரு எதிர்காலமும் கலைத்துறையில் உள்ள மேஷ ராசிக்காரர்களுக்கு அமைய இருக்கின்றது. நல்ல ஒரு அரங்கேற்றம் நிகழ இருக்கின்றது என்று சொல்லலாங்க. தொடர்ச்சியாக இந்த 18 மாதம் கலைத்துறையில் பெரிய ஒரு வளர்ச்சியை காணக்கூடிய தன்மையானது கலைத்துறையில் உள்ள மேஷராசிக்காரர்களுக்கு ஏற்பட இருக்கின்றது என்று சொல்லலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் 11ஆம் இடத்து லாப ராகு எந்த ஒரு காரியத்திலும் லாபத்தையே முடித்து வைக்கக்கூடியவராக இருக்கின்றார். கல்வியில் முன்பிருந்த தடை தாமதம் தற்போது நீங்க இருக்கின்றது. சில தேர்வுகள் நீங்கள் தேர்ச்சி பெறாமல் இருந்த தேர்வுகள்லாம் இந்த காலகட்டத்திலே நீங்கள் அதை அடுத்த முயற்சியால் வெற்றி பெற இருக்கின்றீர்கள். இந்த மாணவர்கள் படித்து முடித்துவிட்டு வெளிநாட்டிற்காக வேலைக்கு முயற்சி பண்ணி கொண்டிருக்கின்ற மாணவர்களுக்கு தற்போது ஒரு சுமூகமான காலமானது வந்திருக்கின்றது. முன்பு இருந்த ஞாபக மறதி, உடல் சோர்வு இது அனைத்தும் முழுமையாக நீங்கி ஒரு நல்ல மாற்றமானது இந்த காலகட்டத்திலே ஏற்பட இருக்கின்றது என்று சொல்லலாம். அதே போல பெண்களுக்கு இந்த 11ஆம் இடத்து ராகு லாபராகு, 5ஆம் இடத்து பூர்வ புண்ணியஸ்தானத்து கேது உடல்நிலையிலிருந்து நல்ல ஒரு, அதாவது சரியில்லாத உடலிலிருந்து ஒரு மாற்றத்தை, நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். பெண்கள் பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய என்ன துறைகள் இருந்தாலும் அந்த துறையில் நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைப்பதற்கான சூழ்நிலையானது உருவாக இருக்கின்றது. மொத்தத்தில் இந்த ராகு கேது பெயர்ச்சி இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒரு 11ஆம் இடத்து ராகுவாகவும் 5ஆம் இடத்து பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு கேதுவாகவும் இருக்கக்கூடிய இந்த பெயர்ச்சியானது மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தையும் ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தி தர இருக்கின்றது என்று சொல்லலாங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு மிகச்சிறந்த வழிபாடு அப்படின்று பார்க்கும்போது 11ஆம் இடம் என்கின்ற கும்பத்திலே ராகு பகவான் வர இருப்பதால் அது இந்த வீட்டாதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான். அப்போ எல்லை தெய்வங்கள், காவல் தெய்வங்கள் என்று சொல்லக்கூடிய ஐயனார், முனீஸ்வரன், வீரன் இது போன்ற தெய்வங்களுக்கு சென்று அன்றைய தினம் வழிபாடு மேற்கொள்வதும், 5ஆம் இடம் என்கின்ற பூர்வ புண்ணியஸ்தானம், அந்த பூர்வ புண்ணியஸ்தானம் அந்த வீடு அந்த சிம்ம வீடாக இருப்பதால் அந்த இடத்திலே கேது பகவான் வர இருப்பதால் அந்த வீட்டிற்கு அதிபதி சூரியன் என்பதால் சிவ வழிபாட்டை மேற்கொள்வதும், ஞாயிற்றுக்கிழமை அன்று சிவ வழிபாட்டை மேற்கொள்வதும் மிகச்சிறந்த ஒரு பரிகாரமாக இந்த ராகு கேது பெயர்ச்சியினுடைய பரிகாரமாக அமையும் என்று சொல்லலாம். இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவலை தொடர்ச்சியாக கொடுப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.